Hi hello welcome to Tuesday morning. நைட்டெல்லாம் ஒரே மழை பெஞ்சிருக்கும் போலங்க. அதுக்கப்புறம் காலையில் பளிச்சுன்னு சூரிய பகவான் வந்துட்டார். ஓகேன்னு சொல்லிட்டு நானும் டியூஸ்டே போய் அழகாக ஸ்டார் கோலம் முருகனுக்காக போட்டுட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சரை பெட்டியில் கடுகு சுத்தமாக தீந்துருச்சு. சரி அப்படின்னு ஃபஸ்ட்டு அஞ்சரை பெட்டியிலெல்லாம் எதெல்லாம் காலியாக இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அஞ்சரை பெட்டி அப்பப்போ ஃபில் பண்ணிடணுங்க. சமையல் டைமில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த டைமில் நம்ம எடுத்துகிட்ருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அதெல்லாம் நிறச்சி வச்சுருவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன்rice பண்ணிவிட்டு வாழைக்காய் ஃப்ரை தான் பண்ணலான்ட்டு. ஸோ வாழைக்காய் வறுவலுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு வேக போட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த கரையெல்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ தனியாக அதை வந்து வேக போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அடுப்பை மாற்றி எடுத்து வச்சுட்டேன். ரைஸும் வந்து விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து லெமன் சாப்பாடுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அதிலே கலர் வத்தல் போட்டு பொரித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கடுகு கடலப்பருப்பு எல்லாமே போட்டு தாளித்து வரமிளகா போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பாடையும் கிளறி லெமன் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் வெட்டிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காயம் வெட்டிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து கீரை பொரியல் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எப்பவும் போல் வரமிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் சுக்குட்டி கீரையும் போட்டு அப்படியே பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு கழுவி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சிக்கன் மசாலா அல்லது மட்டன் மசாலா போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். கூடவே வந்து மார்னிங் டிஃபனுக்கு வந்து இந்த வாழைக்காய் ஃப்ரைக்கு கொஞ்சம் தோசை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ட்ரையாக இருந்தாலே தோசைக்கு நாங்கள் அப்படியே சாப்பிட்ருவோம். ஸோ எல்லா ஐட்டமும் ரெடி ஆகிடுச்சுங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸும் பார்த்திங்கன்னா ஆப்பிள் இருந்தது இன்றைக்கி. ஸோ எல்லாமே லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு பெரியவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை கட்டிகிட்டு இருந்தேன். சின்ன எப்பவும் போல் இது போர்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடுவாளுங்க. அப்புறம் எல்லாமே கிளம்பியாச்சு. சரி வேனுக்காக தான் வெயிட்டிங்க ரெண்டு பேரும். அதுக்காக கொஞ்சம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டும் அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அவரும் கிளம்பிட்டாங்கங்க. கிளம்பிட்டு காரில் எல்லோரும் கிளம்பிட்டாங்க பாய் சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளேட்டிங் போட்டு நம்மளும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எப்பவும் போல் எல்லா நியூட்ரிஷன் இருக்கிற மாதிரி ஃபுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். நல்ல வெயில் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா நான் ரோடு போட்டுட்ருக்காங்க. அன்றைக்கி வந்து மண் வந்து லெவலிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா வந்து ஈவினிங் ஒரு 4 o'clock டைம்லேயே வந்து ரோடு அழகாக எங்கள் வீடு எண்டு வரைக்கும் போட்டு முடிச்சிட்டாங்க. செமையாக இருந்தது ரோடு பார்க்குறக்கு. பொண்ணுங்களுக்கு நல்லா விளையாடுறக்கும் சைக்கிள் ஓட்டுறக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராகி பூரி தான் பண்ணலான்னு சொல்லிட்டு கோதுமை மாவு கூட கொஞ்சமாக ராகி மாவு சேர்த்து பூரி மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூரி மசாலுக்கு வந்து பூண்டு இஞ்சி எல்லாமே போட்டு வெங்காயம் சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கடல மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சதெல்லாம் போட்டு பச்சை மிளகா தான் மெயினாக போட்டிருக்கேன். ஸோ அப்போ தான் அந்த பூரி மசாலா நல்லா மணமாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் இந்த ராகி பூரியும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேங்க. ராகி பூரி வந்து பார்க்குறக்கே நல்லா இருந்தது, நல்லா மணமாகவும் இருந்தது. ஸோ நம்ம நார்மல் பூரி சாப்பிட்றப்பெல்லாம் இந்த மாதிரி ராகியெல்லாம் போடும்போது கொஞ்சம் சத்து இருக்குங்க. ஸோ பூரி மசாலாம் ரெடி. Thank you.